கிழக்கு லண்டனின் ஹோன்சர்ச் பகுதியில் உள்ள ஒரு புகழ்பெற்ற கடை அந்த பிரதேசம் முழுவதும் எலிகள் பெருகுவதற்கு காரணமாக இருந்தமைக்காக நீதிமன்றத்தினால் தண்டிக்கப்பட்டுள்ளது. ஹோன்சர்ச் ஆட்லி வீதியில் அமைந்துள்ள எசெக்ஸ் பெஸ்ட் கபாப் என்ற உணவகத்திற்கு பின்னால் உணவு கழிவுகள் பாதுகாப்பற்ற முறையில் மலை போல் குவிக்கப்பட்டிருந்தன. கடந்த மே மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை பல முறை எச்சரிக்கப்பட்டும் அந்த நிர்வாகம் அதனை சரி செய்யவில்லை. திறந்த வெளியில் கொட்டப்பட்ட இந்த கழிவுகளால் கோடை காலத்தில் அந்த பகுதி முழுவதும் கடுமையான துர்நாற்றம் வீசியது. எலிகள், பூச்சிகள் மற்றும் ஏனைய கிருமிகள் அதிகளவில் பெருகின. இதனால் அருகிலுள்ள ஏனைய உணவகங்களும் பொதுமக்களின் வீடுகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டன. ஹவரிங் கவுன்சில் வழங்கிய அபராதங்களை அந்த உணவகத்தின் தாய் நிறுவனமான சான்சிலர் லிமிடெட் அலட்சியம் செய்ததால் இந்த விவகாரம் நீதிமன்றத்துக்கு சென்றுள்ளது. பார்க்கிங் சைட் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் குறித்த உணவகத்துக்கு தண்டனைகளை வழங்கியுள்ளது. முறையற்ற கழிவு முகாமைத்துவத்திற்காக இரண்டாயிரத்து எழுபத்தைந்து பவுண்ட் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அந்த நிறுவனத்தின் இயக்குநருக்கு குற்றவியல் பதிவு வழங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த கவுன்சில் தலைவர் ரே மோகன், கழிவுகளை சட்டப்பூர்வமாகவும் பொறுப்புடனும் அகற்றுவது வர்த்தக நிறுவனங்களின் கடமையாகும். நிலம் தனியாருக்கு சொந்தமானதாக இருந்தாலும் விதிகளை மீறுபவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்துள்ளார். சூழலை மாசுபடுத்தும் இத்தகைய செயற்பாடுகள் சமூக விரோத செயலாக கருதப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.